Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை 1 கொரிந்தியர் 10:13. மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல், சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பித்து கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, மனுஷருக்கு சோதனைகள் வரும், பாடுகள் வரும், போராட்டங்கள் வரும், பலவீனங்கள் வரும், பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் மனுஷராயிருக்கிற எல்லாருக்கும் வரும். ஆனால் தேவனை விசுவாசிக்கிறவர்களுக்கு இதெல்லாம் சிறிது நாட்களுக்கு மட்டுமே. இன்றைக்கு பார்த்தோமானால் தேவனை பார்த்து கேள்வி கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். ஏன் ஆண்டவரே என் வாழ்க்கை மட்டும் இப்படி இருக்கிறது? ஏன் ஆண்டவரே எனக்கு இவ்வளவு சோதனை வருகிறது என்று கேட்கிறவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் நேசிக்கும் என் மகனே, மகளே, உங்கள் வாழ்க்கையை என் கரத்தில் ஒப்புவியுங்கள் என்று. ஏனென்றால் தேவன் திராணிக்கு மேலாக சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடுக்க மாட்டார். சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பித்து கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். ஏனென்றால் நாம் தேவனோடு இருக்கும்போது, நாம் அவருடைய வேதத்தை வாசிக்கும் போது, ஜெபிக்கும் போது, நாம் அவரை நேசித்து அவருக்கு பிரியமாய் இருக்கும்போது, அவரை உயர்த்தி கனப்படுத்தும் போதுதான் அவர் நமக்கு நேரிடுகிற சோதனையை மாற்றுவார். அதற்கு தப்பித்து கொள்ள போக்கையும் உண்டாக்குவார். இந்த வார்த்தையைப் போல தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.